டேய் சேகர், நேரம் பிந்தி வர வீடு காண இப்பலாம் வர்றது. ஆமாம், இவனை வண்டி எடுத்துட்டு அப்படியே போயிட்டானோ. இன்னும் வேன்ல ஆளே யாரையில. மகாலே கார வலையில என்ன போலீஸ் எதுவும் வந்துதான். அது இப்போ கார வலையில ஃபுல்லாக பைசா வச்சு சீட்டு களி இல்லையா, அதில் பயங்கர சண்டை, அது கொண்டாங்க போலீஸ் வந்தது. ஓஹோ, மற்ற சோமானி அம்மானை பிடிச்சிட்டு போச்சுன்னா உள்ளதா? ஓ ஓ பிடிச்சிட்டு போன உள்ளதா? நான் உடனே விட்டுனா. அவன் மற்ற இங்கே வந்தான் காணலையா அவனை? எங்கே அவனை வர சொல்லு. ஏழோட தேளோ அவன் இருந்தால் தான் எல்லாம் வரீங்களே நேரம் போவான். செல்வாலே அவனுக்கு ஃபோன் அடிச்சோன்னு வெளியில.
பிள்ளாலே டிம்போல யாரும் சரி கூவப்படாது என்ன?
அண்ணா டிம்ப வேனை ஓட்ட அடிச்சும்ப கூலாவாண்ணா.
பிள்ளை கூவப்படானா கூவப்படாத.
என்னத்த கூவப்படாதா? அதை சொல்லி நீ யாரில் கழட்டு போயில ஒன்ட்ட என்னத்துக்கு நான் பெர்மிஷன் வேண்டானா?
டேய் என்னத்துல என்ன அடிச்சு செவலாய் பத்து போடுவேன்.
அடிச்சுதான் கிடக்கு வாழ பார்த்துருவான். நீ நான் நான் நானே குறை நாளாக பார்த்துன்னு தான் இருக்கேன்.
அண்ணாவே அண்ணாவே சமாதானப்படுங்கண்ணா, என்னத்தண்ணா நீங்க? டேய் செல்வராஜ் நீயே பார்த்துதான் என்ன அந்த பையில என்னோட தேவையில்ல திண்டு கொண்டு பேசிட்டு இருந்தான். சரி அண்ணா போட்டோண்ணா போட்டோண்ணா, நீர் போய் வேன்ல யாரும் போட்டோண்ணா போட்டு போட்டு. உனக்கு ஏன் பிள்ளை நல்லா இருந்த திடீர்னு ஏன் இப்படி சூடானே?
அது வேற கதை அண்ணா.
என்ன என்னாச்சு?
அது அந்த கிழட்டு பைய ஏன்னா அண்ணன் சம்மந்தத்தை விலைக்கு போட்டான் அண்ணா. உங்களுக்கே தெரியும் என் அண்ணன் எவ்வளோ டீசென்ட்டுன்னு. அவன் வெள்ளம் அடிப்பானா, சிசர் அடிப்பானா, வீடு வலிப்பானா, வேற எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் போய் நிற்பானா, என்னத்தெல்லாம் அவன் சொல்லி கொடுத்து போட்டானா.
ஆத்திய மற்ற குமாருக்கு சாய கடை அடிச்சு நொறக்கணும்னா அங்கதான் அந்த கிழட்டு பேர்ல கூட்டம். அங்க வந்து தான் இவனை சம்மந்தத்தை வரைக்குது.
அண்ணா ஓய் டிம்போ டிரைவர் யாரு இன்னைக்கு?
அது வேற யாரும் இல்லை, நம்ம சுபாஷ் தான்.
அப்படியா, சூப்பர் அண்ணா. அவர் செம்மையா விரட்டாரு அண்ணா, இன்னும் வேற லெவல்ல இருக்கும்.
மகாலே மகேஷ காணல அவன் எங்க?
அது செம்ம கூத்துல மகா. போன வாரம் ஐசக்க மோளுக்கு வீடு காண போனேன் இல்ல, அப்ப இந்த பையன் ஸ்கூலுக்கு போன துணியோட வந்துருக்கியான் கிட்டியா. இவனும் டிம்போல வரும்போது சும்மா இருப்பானுவோ. கருங்கல் கிட்ட வச்சு ஏதோ ஒரு வீட்டுல இருந்து மாங்காயை தட்டிறியானுவோ. மாங்காயில உள்ள கரை ஃபுல்லாக இவனை சட்டையில பட்டு வீட்டில் தள்ள கொடுத்தாலோ கூட. ஓ அதான் ஆசா என் பள்ளிக்கு ரெண்டு நாளாக வரையில கேட்டியா.
என்ன டிரைவர் அண்ணா வந்தாச்சுலே.
அண்ணா ஓய் வண்டி எப்போ எடுப்பியா?
வண்டி நான் என்ன எடுக்க மாட்டேன்னா சொல்லி இளவெடுத்த வரும் அஞ்சு மணிக்கே வேற சொன்னானோ, மணி ஆறரை ஆச்சு, இன்னும் கிளம்பி மாதிரி ஒன்றும் தெரியல. பிள்ளைகளே ஏட்டியா கணக்கு இருக்கா? ஓய் சின்ன பைலட்டை போய் இப்படி எல்லாம் கேக்குதா? என்னத்த சின்ன பையனடா, காரவளையில உள்ள கொல்லாம்படப்புல போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு லட்சணம்.
ஓய் ஓய் முண்டா வரும் ஓய் ஏன் ஓய்?
மக்காரே மக்காரே ஆள் அண்ணன் மற்ற வேன்ல ஏறியால.
அப்படியா, எங்க?
அண்ணா நிக்கல இல்ல ரெண்டாவது வேனு அதுல ஏறியால செம்மையா கண்ணை திறந்து பாருல புளுத்தான்.
ஓ ஓ கண்டேன் கேட்டியா. என்ன ஜி இப்போ அவளை வேற பார்க்கணுமே. மக்காலே நான் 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 இன்னைக்கு வேனில் போட்டா? ஆ எனக்கு இந்த காற்று காற்று எனக்கு செட் ஆகாது கேட்டியா. நான் வேனில் போட்டா? டே கூந்த, நீ என்னத்துக்கு பம்மி அண்ணனை நல்லா தெரியுது, ஒழுங்கா எங்கள் கூட டிம்போலவா? அது இல்லைல்ல மக்கா, அப்படியே காற்று ஃப்ரெண்டோட்ட அடிச்சம்பர. மழை வேற கருத்து கிடக்கு போகிற மழை பெஞ்சா ஜலதோஷம் வரும், அதான் சொல்லியேன்.
பெரிய சுஜாவில பள்ளியில வச்சு கூட பாத்துக்கலாம், நீ வேன்ல போய் தான் நொட்டனா இல்ல, ஒழுங்கா எங்க கூட டிம்போ வா.
பிள்ளை வாழை கொலை முறுக்கு எல்லாம் டிம்பால தான் ஏத்தியானோ, ஒரு பிடி பிடிச்சலாம் பிள்ளை இன்னைக்கு. சரில மகா, நம்ம வேன்லயே போவோம். என்னத்தர வேன்லையா? இல்லை மக்கா, டிம்பால டிம்பால போவோம். த- த- தப்பி போச்சுள்ள போல, டிம்பாலே போவோம்.
அப்புறம் மகாலே உப்பு மிளகு எடுத்தீங்களா? போனோட பச்சை மாங்காய் பறிச்சு பயங்கர புளிப்பு, வாயில வச்சா வேலை. உப்பு மிளகு இருந்தா செட் ஆகும். குழந்தைகளாலே.
ஓ ஓ அதெல்லாம் ரெடி, நீ செல்லவே வேண்டாம், நான் பக்கா எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
இவன் என்ன என்ன வண்டி எடுக்க நிக்கானோ? டிரைவர் நான் ஒன்று கேட்டு பாருங்க.
போகல பிள்ளை, நானே இந்த ஒரு டோஸ் கணக்கு கிட்டுமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அண்ணா ஓய், வேன் டிரைவர்லாம் ஏறியாச்சு. அண்ணா வாருங்க, வண்டி எடுங்க போவோம்.